الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن عقبة بن عامر رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: ألم تر آيات أنزلت هذه الليلة لم يرى مثلهن قط، قل أعوذ برب الفلق وقل أعوذ برب الناس. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு சூறாவுடைய சிறப்புகளை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இதுவரை சூரத்துல் ஃபாத்திஹாவை பார்த்தோம், பிறகு சூரத்துல் இஹ்லாஸை பார்த்தோம். இன்று வரக்கூடிய இரண்டு ஹதீஸுகளில் சூரத்து குல் அவுது பிரப்பில் ஃபலக், சூரத்துல் ஃபலக்கும் சூரத்துன் நாசுடைய சிறப்புகளை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இதில் முதல் ஹதீஸ் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்ததாக உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இன்று இரவு இறங்கிய வசனங்கள் போன்று வேறு எதுவும் இல்லை, இறங்கியதில்லை. அந்த வசனங்களை அறிவீரா என்று கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவை குல் அஊது பிரப்பில் ஃபலக் மற்றும் குல் அஊது பிரப்பின் நாஸ் என துவங்கும் அத்தியாயங்களாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸு முஸ்லிமில் வரக்கூடிய பதி எட்நூத்தி பதினாலாவது ஹதீஸ். அதே போல் அடுத்த ஹதீஸில் பார்க்கும் பொழுது திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸில் முஅவ்வதத்தைன் எனும் நூற்றி பதிமூன்று மற்றும் நூற்றி பதினாலாவது அத்தியாயங்கள் இறங்கப்படும் வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின்களை விட்டும் மனிதர்களின் கண்ணேறு கண்ணேருவை விட்டும் பாதுகாத்து தேடி கொண்டிருப்பார்கள். அந்த இரண்டு அத்தியாயங்களும் இறங்கிய பின் அந்த இரண்டை மட்டும் ஓதினார்கள். அவை அல்லாதவைகளை மற்ற துஆக்களை விட்டுவிட்டார்கள். இந்த ஹதீஸு திர்மிதியில் வரக்கூடிய ஹசன் தரத்தில் உள்ள அங்கீகரிக்கப்படக்கூடிய ஹதீஸ். இங்கு இந்த இரண்டு ஹதீஸிலையும் பார்க்கும் பொழுது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, சூரத்துல் ஃபலக்கும் சூரத்துல் நாசுடைய சிறப்புகள் நாம அறிந்திருக்கின்றோம். இது இரண்டு சூறாவுக்கு பெயர் முஅவ்வதத்தைன் என்று சொல்லப்படும். அல்லாஹுடன் அல்லாஹ்விடம் நாம் பாதுகாவல் தேடுவதற்காக மனிதருடைய சீண்டிடலிலும் மனிதனுடைய பாதிப்பும் ஜின்களுடைய பாதிப்புகளிலிருந்தும் பாதுகாவல் தேடுவதற்காக இந்த வசனம், இந்த அத்தியாயங்கள் இறக்கப்பட்டதாக இருக்கு. குல் அஊது பிரப்பில் ஃபலக்குடைய இந்த அத்தியாயத்துடைய பொருள் பார்க்கும் பொழுது, நபியே நீர் கூறுவீராக, வைகரையின் இரட்சகன இரட்சகனிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும் இரவினுடைய இருளில் இருளை இருளின் தீங்கை விட்டும் அது பரவிவிடும் போதும், மேலும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்குகளை விட்டும் பொறாமை கொள்ளக்கூடியவரின் தீங்கை விட்டும் அவன் பொறாமை கொள்ளும் போது நான் காவல் தேடுகிறேன். இது சூரத்துல் ஃபலக்குடைய பொருளாக இருக்கின்றது. இப்போ இதுல ஒட்டுமொத்த மனிதன் பகலில் பகலுடைய இந்த வைகரையுடைய நேரம் சரி, அதே போல் இரவில் சரி, இப்படி என்ற இதனால் இதில் இருக்கக்கூடிய தீமைகள், பாதிப்புகள் எல்லா விதமான விஷயத்திலிருந்தும் அல்லாஹு தாலாவிடம் நாம் பாதுகாவல் தேடுகின்றோம், காவல் தேடுகின்றோம். அதே போல இந்த வசனத்தில் இதுவும் நாம் அறிந்து கொள்வோம். முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் ஒமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத், உகத் என்று சொல்லும் பொழுது முடிச்சிடுவதற்காக இந்த வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம் சூனியம் என்பது இருக்கின்றது. அந்த சூனியம் இருந்ததுனால தான் இந்த வசனம் ஊதக்கூடிய அந்த முடிச்சிட்டு ஊதக்கூடிய பெண்களுடைய அந்த தீங்கிலிருந்தும், பொதுவாக சூனியம் செய்யக்கூடியது பெண்களாக தான் இருந்தாங்க. இல்லை என்றால் இப்பொழுது நாம் பார்க்கும் பொழுது ஆண்களுடைய இந்த ஆண்களும் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றன. அப்போ சூனியம் என்பது ஒரு கலை. அல்லாஹு தஆலா மனிதனை சோதிப்பதற்காக இறக்கி இருக்கின்றான். அவன் நாடாமல் அதனுடைய தாக்கம் ஏற்படாது. இதுதான் சரியான ஒரு கொள்கையாக இருக்கின்றது. அந்த சூனியத்துடைய தாக்கம் ஒரு மனிதனை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்பட வேண்டும் என்றால் அல்லாஹ் நாடினால்தான் அது நடக்கும். சூனியவாதி செய்து விட்டான் என்பதற்காக அது அதர் வந்து ஒரு பாதிப்பும் தராது, எதுவரை அல்லாஹ் நாடவில்லையோ. இது நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா. இதை தான் இது இந்த வசனத்தில் நாம் அறிந்து கொள்ளலாம். அவர்கள் ஊதக்கூடிய அந்த முடிச்சிட்டு ஊடக்கூடிய அந்த தீங்கிலிருந்தும் சூனியம் செய்து தீங்கிலிருந்தும் அல்லாஹுடைய பாதுகாவல் தேடுகின்றன. இந்த இரண்டு அத்தியாயங்களும் குல் அவுது பிரபில் ஃபலக், குல் அவுது பிரபின் நாஸ், இரண்டு அத்தியாயம் இறக்கப்படக்கூடிய காரணங்களை பார்க்கும் பொழுது முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சூனியம் செய்யப்படும் செய்யப்பட்ட அந்த நிலையில் லபீத் இப்னு ஆசிம் என்று சொல்லக்கூடிய யூதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீப்பிலிருந்தும் அவருடைய முடியிலிருந்தும் என்ன செய்தான், அதை எடுத்து சூனியம் செய்தான். பிறகு ஒரு கிணற்றில் அந்த சூனியத்தை வைத்து விட்டான். அந்த கிணற்றுடைய தண்ணீரின் நிறத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸில் நமக்கு தெரிவிக்கிறாங்க. முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸில் அந்த இரத்த கரை அளவு அந்த கிணற்றுடைய தண்ணீர் இருந்த நிலை இருந்தது. அங்கு பொதுவாக எல்லா அசுத்தங்கள் மற்ற விஷயங்களை இந்த அந்த கிணற்றில் போடக்கூடியவர்களாக இருந்தாங்க மக்கள். அதை பயன அந்த தண்ணீருக்கு பயன்படுத்தக்கூடிய கிணறில் அது விடப்பட்ட ஒரு கிணறாக இருந்தது, கிணறா கிணறாக இருந்தது. அதுல இங்கு செய்யப்பட ஆனால் அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை அனுப்பி அவர்களுக்கு அந்த சூனியத்திலிருந்து பாதுகாத்தான். எப்படி என்றால் ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை, ஒட்டகம் கட்டிவிடப்பட்ட அந்த ஒட்டகம் திறக்கப்பட்டதென்றால் எப்படி நடந்து செல்லுமோ அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எந்த ஒரு சிரமம் இல்லாமல் அவர்கள் இந்த சூனியத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள். இப்போ இங்கு இந்த இரண்டு ஹதி வசன அத்தியாயங்களும் என்ன, அல்லாஹுடன் அல்லாஹ்விடம் நாம் பாதுகாவல் தேடுவதற்காக சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய துஆக்களை பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடம் கேட்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. எதுவரை இந்த இரண்டு அத்தியாயங்கள் இறக்கப்படுவதற்கு முன்னால் வரை துஆக்கள் உடைய பெயர். எப்பொழுது இந்த இரண்டு அத்தியாயங்கள் இரண்டு சூறாக்கள் இறக்கப்பட்டதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பேணக்கூடியவர்களாக இருந்தாங்க, மற்றதை விட்டுவிட்டு. ஏன், என்ன காரணம்? இதில் சொல்லப்பட்ட ஒவ்வொன்றும் என்ன, அனைத்து விதமான தீங்கிலிருந்தும் பாதுகாவல் தேடக்கூடியதாக இருக்கின்றது. சூரத்துன் நாசுடைய விளக்குரையை பார்க்கும் பொழுது அதில் நபியே குல் அஊது பிரப்பின் நாஸ், நபியே நீ கூறுவீராக மனிதர்களின் இரட்சகனிடம் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். மலிக்கின் நாஸ், அவன்தான் மனிதர்களின் அரசன். இலாஹின் நாஸ், அவனே மனிதர்களின் வணக்கத்திற்கு நாயன். மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், பின்னால் பதுங்கியிருந்து வீண் சந்தேகங்களை கிளப்பக்கூடியவனாக இருக்கக்கூடிய ஷைத்தானின் தீங்கை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், அவன் எத்தகையவன் என்றால் மனிதர்களின் இதயங்களில் வீண் சந்தேகங்களை கிளப்பக்கூடியவனாக இருக்கின்றான். மினல் ஜின்னத்தி வன்னாஸ், இத்தகையோர் ஜின்களில் மற்றும் மனிதர்களில் இருக்கின்றனர். இங்கு மனிதர்களுடைய சிரமத்தில் மனிதர் மற்றும் ஜின்களுடைய சிரமம் மற்றும் தீங்கிலிருந்தும் என்ன பாதுகாவல் தேடக்கூடியவர்கள் இங்கு ஆகும். இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய அத்தியாயத்தில் சொல்லப்பட்டது ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமை கொள்ளக்கூடியவனுடைய பொறாமையிலிருந்தும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அப்போ பொறாமை கொள்ளக்கூடியவன் பொறாமை என்பது அது உண்மையானது. கண்ணேறு என்பது என்ன? உண்மையானது. இங்கு கண்ணேருடைய பாதிப்புகள் இருக்கின்றது. ஒரு மனிதன் அவன் கண்ணேறு இருக்கும் பொழுது என்னாகும்? அதனால பாதிப்பு இருக்கின்றது. அதனால்தான் இந்த வசனம் சொல்ல கூறக்கூடிய வார்த்தை ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். பொறாமை கொள்ளக்கூடியவன் என்ன செய்வான்? அவன் பெருமூச்சு தான் விடுவான். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நன்மையை மற்றவரிடம் சிறப்புகளை பார்க்கும் பொழுது தனக்கு கிடைக்கவில்லையே என்று பெருமூச்சை விட்டு எனக்கு கிடைக்காதது அவனுக்கும் கிடைக்கக்கூடாது என்று அது பெருமூச்சு அவன் கண்ணீர் வைக்கும் பொழுது அதனுடைய பாதிப்புகள் அவருக்கு ஏற்படும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் என்ன யதார்த்தமாக ஒரு சஹாபி இன்னொரு சஹாபி குளித்துவிட்டு வரும் பொழுது கீழாடையை மட்டும் அறிந்திருந்த நிலையில் வெளியே வரும் பொழுது அவர்கள் பார்த்தவுடனே ஒரு வேர்ப்படைந்து ஒரு அந்த பார்த்த ஒரு அதிசயமாக அவருடைய அழகை பார்த்தவுடனேயே என்னாச்சு, உடனே அந்த சஹாபி கீழே மயங்கி விழுந்தார். பிறகு அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்த்தோன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் கண்ணீர் வைத்தார்களோ அந்த ஏற்பட்டதோ அவர்களை குளிப்பாட்டி அந்த தண்ணீரை எடுத்து அந்த மயக்கமான சஹாபியின் மீது ஊற்றப்பட்டது. பிறகு அவர் எழுந்தார்கள். இப்படி ஒரு நிலை சம்பவம் நடந்தது. அப்போ கண்ணீர் என்பது என்ன? உண்மையானது. இதை நிராகரிக்கக்கூடியவர்கள் நாம் பார்க்கணும், எத்தனையோ பேர் வந்து நிராகரிக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இது சத்தியமானதாக ஒரு இது இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். அதனால்தான் இந்த வசனத்திலும் என்ன சொல்லப்பட்டது, மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். இந்த இரண்டு அத்தியாயங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இரவில் இரவில் தூங்குவதற்கு முன்னால் ஓதி என்ன செய்து கொள்வார்கள்? அவர்கள் மூன்று தடவை தன்னுடைய கரத்தில் ஊதி உடல் முழுவதும் என்ன தடவி கொள்வார்கள் என்று புகாரி மற்றும் முஸ்லிம் ஹதீஸில் இவருக்கு நேற்றும் அந்த விஷயத்தை தெரியப்படுத்தினேன். அதே போல காலை மாலையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அத்தியாயங்களை இந்த சூறாவை பேணக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்போ இதுல நமக்கு எல்லா விதமான தீங்கிலிருந்தும், அது மனிதர்களால் ஏற்படக்கூடிய தீங்கா இருக்கட்டும், ஜின்கள் மூலமாக ஏற்படக்கூடிய தீங்கா இருக்கட்டும், அனைத்து விதமான தீங்கிலிருந்தும் நாம் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகின்றோம். அதனால்தான் ஒமின் ஷர்ரி ஒமின் ஷர்ரி மா ஹலக், அவன் படைத்திருக்கக்கூடிய விஷயத்தில் எல்லாத்திலும் எதுவாக இருக்கட்டும் அதிலிருந்து அதனுடைய தீங்கிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். அதனால்தான் திருமணம் முடித்தவர் தன்னுடைய மனைவி அவளிடம் அவர்களிடம் செல்லும் பொழுது அவருடைய நெற்றியில் கை வைத்து துவாவை கேட்கக்கூடிய துவாவில் என்ன இருக்கு? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரஹ வ ஹைரமா ஹுவ லஹு வ அஊது பிக மின் ஷர்ரிஹா ஷர்ரி மா லஹ. யா அல்லாஹ், இவளிடம் இருக்கக்கூடிய ஹைரையும் எனக்கு கொடுப்பாயாக, இவள் மூலமாக வரக்கூடிய எனக்கு நன்மையான அனைத்தையும் ஏற்படுத்தி எனக்கு கொடுத்தருள்வாயாக, இவளிடம் இருக்கக்கூடிய தீங்கு அதிலிருந்தும் நான் உன்னுடைய பாதுகாவல் தேடுகின்றேன், இவள் மூலமாக வரக்கூடிய தீங்கிலிருந்தும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அதே போல வாகனத்தை வாங்கும் பொழுதும் வாகனங்கள் அந்த நேரத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டிருக்காங்க. இது மாதிரி காற்று வேகமாக புயல் காற்று ஏற்படும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா அல்லாஹ், இந்த காற்றின் மூலமாக இருக்கக்கூடிய வரக்கூடிய நன்மை எங்களுக்கு ஏற்ப கொடுப்பாயாக, இதில் நீ பாதிப்பு ஒரு சமுதாயத்திற்கோ ஒரு இடத்திற்கு பாதிப்பு என்று நீ நாடி இருந்தால் அதிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸில் நாம பார்த்து கொண்டோம். ஆக நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இதை விட பெரிய ஒரு என்ன நமக்கு அடைக்கலம் என்பது கிடையாது. அதனால்தான் இதற்கு முஅவ்வதத்தைன் என்று சொல்லப்படும். முஅவ்வதத்தைன் என்பது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் என்று என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடக்கூடிய விஷயத்துல இதைவிட ஒரு சிறந்த அத்தியாயம் என்பது நமக்கு பாதுகாப்பு என்பது நமக்கு எதுவுமே கிடையாது. ஆக இதனுடைய வாழ்க்கையில இதை புரிந்து இதனுடைய அர்த்தங்களை நாம் புரிந்து இதை நாம நாள்தோறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதெல்லாம் ஓத வேண்டும் என்று கூறினார்களோ அதை உணர்வு பூர்வமாக இதன் மீது ஈமான் கொண்டு நாம அதை ஓதும் பொழுது கண்டிப்பாக இதனுடைய பலன்களை நாம அடையக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் சொல் படிக்கக்கூடிய பாடங்களில் சிறப்புகள் நாம் அறிந்து அதை நம்முடைய வாழ்க்கையில் பெற்று பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.